ஹலோ பீப்புள்ஸ், நான் கிளடி லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி ஆறாம் தேதி. ஸோ ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்க இந்த ஓட்டிங்கோட அப்டேட்ஸில் ஸோ ஃபேன்ஸோட ஒரு கமெண்ட் தான் எனக்கு பிடிச்சிருந்தது. ஒரு பேருக்கு ஒரு அவார்டு, அப்புறம் இண்டிவிஜுவலாக அவங்க ரெண்டுத்துக்கும் ஆளுக்கு ஒரு அவார்டு அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்ட்டு. சூப்பர், அஞ்சு அவார்டு நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத விட கரெக்டாக இந்த டீசெண்டாக நான் இந்த பதிவுகளுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. ஃபீமேல் ட்ரீம் லவரில் தொடர்ந்து லீடிங்கில் லக்ஷ்மி பிரியா இருக்காங்க. ஹோப் இந்த கேட்டகரியில் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. பட் டஃப் ஃபைட்டு சுவாதியோட ஃபேன்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது ஒரு ஃபேன்ஸோட ஒரு அன்பு, இதுதான் இந்த ஓட்டிங்கோட இது. க்ரஷில் வந்து ரொம்ப டீ டீட்டெயில்டாக சொல்லவே வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் அப்படின்ட்டு ஓட்டிங்கில் அது கன்ஃபார்மே பண்ணிடலாம். அந்த அளவுக்கு அதிரடி காட்டிகிட்டு இருக்காங்க க்ரஷ் மெயில் அப்படிங்கிற கேட்டகரியில் சுவாமியோட ஃபேன்ஸு. ஸோ அடுத்து ட்ரீம் கப்புள் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா எஸ், இந்த இடத்துல வந்து மூணு லட்சம் ஓட்டுகளில் லீடிங்கில் இருக்காங்க. நியாஸ் அண்ட் சுவாதியும் டஃப் ஃபைட் கொடுக்குறாங்க. மொத்த ஓட்டிங் எல்லா கேட்டகரியிலையும் அதிக ஓட்டிங் ஐம்பத்தி சாரி அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் அப்படிங்கிற ஒரு இதில் ஃபைவ் லேக்ஸ் ப்ளஸ் அப்படிங்கிற ஓட்டிங்கே வந்து மொத்தமாக இவங்க தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறதான். க்ரஷ் கேட்டகரியில் மனிஷா தொடர்ந்து லீடிங்கில் இருக்காங்க. அதாவது க்ரஷ் மெயிலில் கிடைக்குது சுவாமிக்கு கண்டிப்பாக. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா மனிஷா தான் லீட் பண்ணுறாங்க க்ரஷில். லக்ஷ்மி பிரியா வந்து ஒரு லட்சம் ஓட்ஸில் இன்னும் தொடர்ந்து ஃபைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ட்ரீம் லவர் மெயில் கேட்டகரியில் திரவியம் வேறு லெவல், டபுள் ஒரு மடங்குக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே ஒன்றரை பட மடங்கு அதிகமாக எடுத்துகிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கேட்டகரியில் திரவியம் வின் பண்ணுறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு சொன்னது தான், எல்லாத்துக்குமே கிடைக்கட்டுமே, அதுவும் சந்தோஷம் தானே. ஸோ இதில் கண்டிப்பாக ஒரு ஒரு கேட்டகரியில் லக்ஷ்மி பிரியாவுக்கும் சரி, சுவாமிக்கும் சரி, பேருக்கும் சரி, இந்த மாதிரி மூணு கேட்டகரியில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. தொடர்ந்து எல்லோரும் ஓட்டிங் போட்டுட்ருக்கீங்க. நிறைய பேர் ஓட்டிங் எப்படி போடுறதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு சில கமெண்ட்ஸ் பார்க்குறேன். கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். ஸோ கலாட்டாவோட dream lover twenty twenty five அப்படின்ட்டு இந்த வருஷத்தை போட்டு ட்ரீம் லவர் கலாட்டா அப்படின்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கை போய் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் எப்படி ப்ரொசீஜர்னு தெரியும். ஒரு டிக், அவங்களோட ஃபோட்டோ மேலே கை வச்சிங்கன்னா ஒரு டிக் ஆகும். யாருக்கு வேணாலும் நீங்கள் ஓட்டு போடலாம், உங்களோட விருப்பம். அவங்க ஃபோட்டோ மேலே கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு டிக் வரும். அப்புறம் கீழே சப்மிட் முன்னாடி சில விஷயங்களாக இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு ப பதிவு பண்ணுங்கள். ஸோ புரிதலுக்கு நன்றி. இது எவ்வளோ ஓட்டிங் வேணாலும் ஒரு நாளுக்கு போடலாம் அப்படிங்கிறத பதிவு பண்ணி இப்போ தான் ஒரு கால்வாசி கலந்துருக்கு அப்படிங்கிறதா இன்னுமே நிறைய ஓட்டிங் வரும். ஸோ அஞ்சு லட்சத்துக்கு மேலெல்லாம் இண்டிவிஜுவலாகவே ஒவ்வொருத்தரும் வாங்குவாங்க. ஸோ இன்னும் இருக்குது, இது ஒரு முடிவு கிடையாது அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்ணிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.